சில தடைகளை தாண்டி தான் வந்திருக்கேன். அதனால் இந்த படங்கள் இந்த கதைகளை சொல்லி ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து என்ன சொல்கிறது, பயந்தது, இயங்குனது எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. சவுத்தில் வந்து என்னோடய படங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் பொறுப்பும் மக்கள் வந்து தொடர்ந்து அதை அங்கீகரிச்சுட்டே வராங்க.
ஒரு சீரியஸ் ஃபிலிம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிருக்கிறதே மிகப்பெரிய ஆச்சரியம். என்டர்டெயின்மெண்ட் மூவிக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்களோ அதே ரெஸ்பான்ஸு இந்த படத்துக்கும் கொடுத்துருக்கிறது. அது ஒரு டைரக்டருடைய வெற்றியாக நான் பார்க்குறேன்.
பைசன் என்னோட 5வது படம் ரிலீஸ் ஆகிருக்கு தீபாவளி ஒட்டி. திருநெல்வேலி நிறைய ஊருக்கு போயிட்டு மதுரைக்கு வந்திருக்கோம். ஷா சினிமாஸ் தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் பார்த்தோம். எல்லா ஊர்லேயும் எப்படி மக்கள் இந்த படத்தை கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி இங்கேயும் அரங்கு நிறைஞ்சு தேட்டர்லாம் முழுசாக மக்கள் கூட்டமாக இருந்து இந்த படத்தை பெரும் ஆர்வத்தோடு கொண்டாடுறதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது அமீர் சார் படத்தை முக்கியமான என்ன பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். அவர் இந்த பக்கத்தை தான் வீடுன்னு சொன்னாங்க. அதனால் அவங்களோட சேர்ந்து இந்த மக்களை சந்தித்ததுலேயும் ரொம்ப சந்தோஷம். பொதுவாகவே சவுத்தில் வந்து என்னோடய படங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் பொறுப்பும் மக்கள் வந்து தொடர்ந்து அதை அங்கீகரிச்சுட்டே வராங்க. எவ்வளோ விஷயங்கள் இருந்தால் கூட மாரி செல்வராஜ் படத்துக்குன்னு ஒரு சொல்லி ஒரு மரியாதையும் ஒரு அன்பையும் தொடர்ந்து வழங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் என் சார்பாகவும் என்னோடய டீம் சார்பாகவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களை காலையில் அதான் சொல்லிட்டுருக்கேன், ஒன்றும் இல்லை, தொடர்ந்து இயங்க வேண்டியதான், அது ஒரு பிரச்சனை கிடையாது. பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் கொண்டாடுறாங்க. இன்னைக்கு பெருவாரி இப்போ 5 படங்கள் ஓடி 5 படங்கள் வெளியில் எடுத்துருக்கேன், 5 படமும் ஹிட்டாக இருக்குது. அப்படிங்கும்போது மக்கள் பெருவாரியான மக்கள் அதை ஏற்றுக்கொள்கிறாங்க, அதை விவாதத்துக்கு காத்திருக்காங்க, உண்மையை எதிர்கொள்கிறாங்க, அந்த உண்மையை பற்றி விவாதிக்கிறாங்க, அந்த விவாதத்தில் எது சரின்னு பார்த்து முடிவெடுக்கிறாங்க. அதனால தான் தொடர்ந்து படங்கள் எடுத்துகிட்ருக்கோம். அதனால் எந்த ஒரு உண்மையை முன்வைக்கும் போது அதுக்கான டிவைடடாக சில விஷயங்கள் வரத்தான் செய்யும், அதை பற்றி சில பதட்டங்கள் வரத்தான் செய்யும், யோசிப்பாங்க, பேசுவாங்க, என்னோடய ஒர்க்கிங் ஸ்டைலே மாற்ற முயற்சி பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் மீறி எனக்கு சில விஷயங்கள் பிடிக்கும். என் வாழ்க்கையில் நான் வந்து சில தடைகளை தாண்டி தான் வந்திருக்கேன். அதனால் இந்த படங்கள் இந்த கதைகளை சொல்லி ஆகணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், அதை தொடர்ந்து சொல்லுவேன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப உங்களுக்கே தெரியும், தொடர்ந்து இவ்வளோ மக்கள் ஆதரிக்கிற மக்கள் அதிகமாக, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எதுக்கு பேசுகிற மக்கள், என்ன சொல்கிறது, எதிர்வினையாக நிகழ்த்துற மக்கள் அதிகமானு தெரியும் உங்களுக்கு. அப்போ பெருவாரியான மக்கள் இந்த விஷயங்களை கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம் தான். ஆமாம், அதான் உண்மை. அதுதான் சவுத்து இப்போ நான் பிறந்த மண்ணை பற்றியான ஒரு நெரேட்டிவ் இருக்குது. சவுத்தில் ஏன் இவ்வளோ விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. பட் இவ்வளோ இவ்வளோ கற்றுக்கிட்டதுக்கப்புறம், ஆர்ட் ஃபார்ம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நாம் அந்த நெரேட்டிவ் மாற்றுறதுக்கு என்ன முயற்சி பண்ணோம் அப்படின்னு ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும்ல. சரி, அப்படியே அதுக்கு ஒரு படம் பண்ணணும், இவ்வளோ ஒரு ரத்தமும் சகதியமாக இருக்கக்கூடிய ஊரை பற்றி, அதோட நெரேட்டிவை பற்றி, அதோட வாழ்க்கையை பற்றி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது பண்ண ஸ்கிரிப்ட் தான் பைசன். அப்போ அதில் யாரெல்லாம் இருந்தால் இன்னும் பலமாகவும் நேர்மையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்குன்னு யோசிக்கும் போது Ameer sir characters, Pasupathi sir, Ameer sir, Lal sir எல்லாருமே வந்து என்னை ரொம்ப பிடிச்சவங்க, என்னோடய பொலிட்டிக்கலில் பிடிச்சவங்க, என்னோடய அரசியலை பிடிச்சவங்க. இவங்க எல்லாருமே வந்து நான் ஒன்று நம்புகிறேன்னா அதில் கண்டிப்பாக அதில் ஒரு நேர்மைக்கு நம்புறவங்க. என்னையை நம்பி, என்னோடய வாழ்க்கையை நம்பி, என்கிட்ட இருக்க அரசியலை நம்பி அவங்களாம் வந்தாங்க. அவங்களுக்கு நான் அவங்கள்ட்ட என்ன வாக்கு கொடுத்தனோ அதே வாக்கு, இந்த என்ன சொல்கிறது, இந்த படம் ஏன் எடுக்கிறேன்னு நான் அவங்கள்ட்ட சொல்லி அந்த படத்தில் கொண்டு வந்தனோ இந்த படத்தோட ரிசல்ட்டுமே அதை நோக்கி நகர்ந்திருக்கிறதையும், அது மக்கள் அதை ப்ரெசென்ட் பண்ணதுலையும் எனக்கு என்னை விட அவங்களுக்கு அதிகமாக சந்தோஷம். ஏன்னா மாறி என்ன சொன்னாப்புலையும் அதை நோக்கி தான் அந்த படம் போயிருக்கு அப்படிங்கிறதுல அவங்க ஒரு சந்தோஷத்தை நான் வந்து பார்க்குறேன். அதான் ஒட்டுமொத்தமே என் லைஃப் தான். நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து என்ன சொல்கிறது, பயந்தது, இயங்குனது எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. என் ஒட்டுமொத்த வாழ்க்கையோட அங்கங்கே பிச்சு பிச்சு நிறைய படங்கள் பண்ணேன். இது பொதுவாகவே நான் என்னோடய வாழ்க்கை மட்டும் இல்லை, நிறைய சவுத்தில் உள்ள இளைஞர்களோட கனவு, ஏக்கம், அவங்களோட லைஃப் ஸ்டைல், அவங்களோட அம்மா அப்பா அண்ணன் தம்பி, அவங்க நிலம், அவங்களோட பகை, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பண்ணது தான் பைசன். அதுக்குள்ளே ஒரு பேஸ்மெண்ட்டாக மன்னத்தி கணேசனோட கபடி, அவரோட உழைப்போட வெற்றி, அதை வச்சுக்கிட்டு நிறைய கதையை சொல்லியிருக்கோம்.
இது ப்ரொமோஷன் இல்லை, இது ப்ரொமோஷனுக்காக வரலை.
ப்ரொமோஷனில் மக்களோட
அதாவது பொதுவாக தீபாவளின்றது நம்ம பல நீண்ட நெடிய காலமாக பார்த்துருக்குறோம்னா ஃபெஸ்டிவலுக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவி தான் பார்ப்பாங்க. அதுதான் நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய வரலாறு. நல்லா வரணும், ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், விசில் அடிக்கணும், டான்ஸ் ஆடணும், பாட்டு பாடணும்னு. அப்படி இருக்கிறதுல முதல் முறையாக
அடுத்த ஓப்பனிங் ஷோ படம், உங்கள் படம் வரையில ஓப்பனிங் ஷோ இங்கே வந்துருங்க.
வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ, ஒரு பாலிடிக்ஸ் பேசுகிற ஒரு படம், ஒரு சீரியஸ் ஃபிலிம் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிருக்கிறதே மிகப்பெரிய ஆச்சரியம். அப்போ அதை கொண்டாடுவாங்களா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. அப்போ தீபாவளி அன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது அந்த என்டர்டெயின்மெண்ட் மூவிக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்களோ அதே ரெஸ்பான்ஸு இந்த படத்துக்கும் கொடுத்துருக்கிறது. அது ஒரு டைரக்டருடைய வெற்றியாக நான் பார்க்குறேன். மக்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டாங்கன்றதை எங்களால் உணர முடியுது. ஸோ அந்த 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 மூமெண்ட் எப்படி இருக்குது அதை பார்க்குறதுக்கு தான் வந்தோம். மற்றபடி படம் மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அவர் என்ன நோக்கத்துக்கு படம் எடுத்தாரோ அது மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. எல்லா மக்களுக்கும் நன்றி.
தேட்டர் எப்படி சார்?
தேட்ரு நான் பார்த்தது, ஆமாம், நான் பார்த்து வளர்ந்த தேட்ரு தான், அதனால் எனக்கு தெரியும்.
நீங்கள் முத நாள் செகண்ட் ஷோ வந்தீங்களா சார்? இல்லை வந்தீங்களா சார்? இல்லை ரோஹிணி போயிருக்கீங்கல்ல, ரோஹிணி மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், தேட்ரு நல்லா இருக்குது.
இப்போ இங்கே
ரிட்ஸி என்னுடைய வாழ்த்துக்கள். மதுரையில் மிக சிறப்பாக இருக்குது ரிட்ஸி. அதனுடைய ஓனருக்கும் இப்போ எடுத்து நடத்துகிற என்னுடைய நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். மதுரையில் ரிட்ஸி சிறப்பாக இருக்குது, வாழ்த்துக்கள்.
இந்த படம் இப்போதைக்கு நல்லா வந்துட்டு இருக்கு.
மக்கள் பாராட்டுறாங்க
இதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என்கிட்ட என்னன்றதை டிசைட் பண்ணிப்போம், அவ்வளோதான்.
இல்லை சந்தோஷ் நாராயணன் அவர் ரெகுலராக பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து அதுக்கு மேலே தாண்டிட்டீங்கன்னு சொல்லி நல்லா ரிவ்யூ வந்துச்சு.
அப்படிலாம் இதெல்லாம் என்னோட பாணியில் நான் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
இல்லை உண்மையில சாங்ஸ் பிஜிஎம்லாம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
Thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நாங்களே பார்த்தோம் படம்.
தேங்க்யூங்க.
இதுக்கடுத்து என்ன ப்ராஜெக்ட் ப்ரோ இருக்கு?
பிளான் பேசிகிட்டு இருக்கோங்க, கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் ஷூராக சொல்கிறேன்.
Okay bro, thanks.
Thank you.